அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம மாடி தோட்டத்தில் நாம் இப்போ பார்க்குறது குடைமிளகாய். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த செடியை வச்சுருக்கேன். இதுவுமே நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்து வச்ச செடி தான். இந்த ரெண்டு காயும் நான் முதல்லயே அறுவடை பண்ணிட்டேன். ஏன்னா அது முத்தின மாதிரி தெரிஞ்சிருச்சு, நல்லா கலருமே வந்துருச்சு. அதனால் அதை முன்னாடியே நான் அறுவடை பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். மீதி காய் தான் இப்போ பண்ணது. ஸோ இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் நல்லா கலர்ஃபுல்லான ஒரு டிஷ் ஆயிடுச்சு. இந்த செடியுமே வந்து ஒரே ஒரு செடி நூறுரூபான்னு சொல்லி வாங்கிட்டு வந்தோம். ஆனால் பரவாயில்ல, நல்லா தான் காய்ச்சிருக்கு. வெளியே கடையில் வாங்குகிற மாதிரி பெரிய பெரிய காய்கள் இல்லை, காய் குட்டியாக தான் இருக்குது, செடியும் குட்டியாக தான் இருக்குது. ஸோ ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கினேன். சரி, எப்பயும் வச்சது இல்லையே, வைக்கலாம். நார்மல் மிளகா செடி, அதுவுமே வீட்டில் விதை ஏதாவது போட்டு நம்ம வைப்போம். ஸோ இருக்கிற வெரைட்டியே தான் இருக்கும். இது புதுசாக இருந்ததுனால சரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசையில் நர்சரியில் பார்த்துட்டு அந்த கத்திரிக்காய் செடி வாங்கும் போது அது கூடவே வாங்கிட்டு வந்தது தான். ஸோ இந்த இடத்துக்கு இந்த கிளைமேட்டுக்கு வருமா வராதான்னு யோசித்து வச்சோம். பட் பரவாயில்ல, அதுவும் வளர்ந்து வந்து அழகாக காய் கொடுத்துருச்சு. காயும் பறிச்சுட்டு வந்து இன்றைக்கி கலர்ஃபுல்லான ஒரு டிஷ்ஷும் நம்ம செஞ்சாச்சு. வீட்டில் தோட்டம் வைக்கிறோம் அப்படின்னும் போது பெரிய அளவில் வைக்கணும் அப்படின்னு இல்லை, சின்னதாக வச்சுருந்தா கூட ஒரு செடி இருந்தால் கூட அதில் இன்றைக்கி கிடைக்கிற சந்தோஷம் வந்து ரொம்ப பெருசு தான். அதனால் வீட்டு தோட்டமோ மாடி தோட்டமோ இடம் இருக்கவங்க ட்ரை பண்ணுங்கள். நன்றி.